அவிநாசியில நடந்த ஒரு சம்பவம் மனதை உலுக்கும். சினிமா நடிகை நேரில் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்கன்னா விஷயம் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. வரதட்சணை கொடுமையால நம்ம அவிநாசி பொண்ணு ரிதன்யா தற்கொலை பண்ணிக்கிட்ட செய்தி நம்ம எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சுச்சு. இந்த நிலையில இன்னைக்கு நடிகை அம்பிகா ரிதன்யாவோட குடும்பத்தை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. செய்தியில இத பார்த்ததும் தாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. என் வீட்ல இப்படி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு நடிகை அம்பிகா கலங்கியிருக்காங்க. ரிதன்யாவோட அம்மா ஜெயசுதா தன் மகள் எவ்வளவு திறமையானவள், பொறுமைசாலின்னு சொல்லி கண்ணீர் விட்டிருக்காங்க. எனக்கு ஒரு இளவரசன் பிறந்திருப்பான்னு சொல்லிட்டே இருந்தா. ஆனா இப்போதான் அவன் ஒரு யமன்னு தெரியுதுன்னு வேதனையோட சொல்லியிருக்கிறாங்க. சமூகத்துல ஒரு மிருகத்தோட உயிருக்கு இருக்கிற மரியாதை கூட மனுஷ உயிருக்கு இல்லையான்னு நடிகை அம்பிகா ஆதங்கப்பட்டிருக்கிறாங்க. ரிதன்யா மரணத்துக்கு நாம வாழும் சமூகமும் ஒரு காரணம்தான்னு நடிகை அம்பிகா சொல்லியிருக்காங்க. குற்றவாளிகளுக்கு தாமதிக்காம தண்டனை கிடைக்கணும்னு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள் திரும்ப நடக்காம இருக்கணும்னா கடும் தண்டனைகள் அவசியம்னு வலியுறுத்தி இருக்காங்க. உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.